theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சாண்டில்யன் எழுதிய யவனராணி நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. பாகம்1, அத்தியாயம் 22. பட்டமரமும் பசுந்தளிரும். அந்த வாலிபனை நோக்கி ஈட்டிகள் பல பறந்தன. வாட்களை தாங்கிய வீரர்கள் அவனை வெட்டி போட பெருவேகத்தில் நெருங்கினார்கள். அவர் காலம் முடிந்தே விட்டதென்று நினைத்த இளஞ்செழியன் தன் தலையிலிருந்த தலைப்பாகையை எடுத்தெறிந்துவிட்டு தன் வாளை உருவிக்கொண்டு அந்த வாலிபனுக்கு உதவ முன்னே செல்ல முயன்றான். அடிகள் அவனை தடுத்து நிறுத்தி, ஒரு நிமிடம் பொறுங்கள் படைத்தலைவரே என்றார். படைத்தலைவன் பொறுத்தது ஒரு நிமிடம்தான். ஆனால் அந்த ஒரு நிமிடத்தில் அவன் கண்டது என்ன? இந்திரஜாலமா, மகேந்திரஜாலமா, செப்பிடு வித்தையா? இல்லை, அத்தனையும் இணைந்த பெரும் கனவா? ஏதும் புரியவில்லை படைத்தலைவனுக்கு. ஒரு வாலிபன் உயிர் ஆபத்தில் இருக்கிறதே என்ற உணர்ச்சியோ, அதை தடுக்க வேண்டுமென்ற கடமையோ எதுவுமே கருத்தில் தோன்றாமல் தன் கண்ணெதிரே நிகழ்ந்த அற்புதங்களைக் கண்டு வியப்பெய்தி ஸ்தம்பித்து கற்சிலையென நிலைத்து நின்றுவிட்டான் சோழர்களின் பிரசித்தி பெற்ற உபதலைவனான இளஞ்செழியன். ஆவணி திங்களின் அந்த தேய்பிறையின் பின்னிலவு லேசாகவே காய்ந்து கொண்டிருந்ததாலும் மேலே திரையிட்டு நின்ற மரக்கிளைகளின் அடர்த்தியான இலைகளின் காரணமாக மாளிகையை அடுத்த தோப்பில் அதன் வெளிச்சம் அதிகமாக விழாததாலும் நொண்டி நொண்டி ஓடி வந்து பட்டமரத்தில் சாய்ந்து கொண்ட வாலிபனின் முகம் சற்று அப்பாலிருந்த மரமொன்றின் மறைவில் பதுங்கி நின்ற சமணத்துறவிக்கோ சோழர் படை உபதலைவனுக்கோ ஆரம்பத்தில் தெளிவாக தெரியவில்லை. ஆயினும் அந்த வாலிபனை துரத்திய வீரர்களுக்கு வெளிச்சம் காட்ட வந்த காவலர் தீப்பந்தங்களின் ஒளி வீசியதும் அவர் முகம் நன்றாகவே புலனாயிற்று. பட்டமரத்தில் சற்று கஷ்டப்பட்டே சாய்ந்த அந்த வாலிபனின் பால்வடியும் முகம் குழந்தை முகத்தைப் போல அழகாகவும் மிக குறுகுறுப்பாகவும் இருந்ததன்றி அவன் கண்களில் வீரமும் ததும்பி நின்றதையும் அவனை துரத்தி வந்த காவலரின் காலடி ஓசையை கேட்டதும் அவன் உதடுகள் மடிந்து சற்றே உறுதிப்பட்டதையும் கவனித்த இளஞ்செழியன் அந்த வாலிபனின் துணிவைக் கண்டு எல்லையற்ற வியப்பெய்தியதல்லாமல் அவனை எங்கோ பார்த்திருப்பது போன்ற நினைப்பும் அவன் சிந்தையில் எழலாயிற்று. அந்த நினைப்பின் விளைவாக அந்த முகத்தை அதிகமாக ஊன்றி கவனித்த இளஞ்செழியன் அந்த வாலிபன் நெற்றியிலும் இடது தோளிலும் இரத்தம் வடிந்து கொண்டிருப்பதையும் நெற்றியிலிருந்து கோடு போல் வளைந்து இமை பக்கமாக ஓடிய குருதியின் சுவடு கூட அவன் முகத்துக்கு அழகை கொடுத்ததையும் பார்த்து, இவன் பெரும் வீரர் மரபில் பிறந்தவனாயிருக்க வேண்டும் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். அந்த வாலிபனின் நீண்ட கரங்களும் சுமார் 20 வயதுக்கு உள்ளாகவே மதிக்கக்கூடிய அவன் உருவத்தின் பொது தோற்றமும் அவன் வீரத்துக்கு இணையற்ற சான்றுகளாக விளங்கியதல்லாமல் இடைக்கு கீழே உடையிருந்த நிலைமையிலிருந்தும் நொண்டி நின்ற காலின் தன்மையிலிருந்தும் அந்த வாலிபன் சற்று தூரத்தே பற்றி எரிந்து கொண்டிருந்த மாளிகை தீயிலிருந்தே தப்பி வந்திருக்கிறான் என்பதையும் படைத்தலைவன் புரிந்து கொண்டான். மேலும் அந்த வாலிபனை பற்றிய ஆராய்ச்சியில் படைத்தலைவன் ஈடுபட்டிருப்பான். அத்தனை கவர்ச்சியான வீரத்தோற்றம்தான், அத்தனை தூரம் எண்ணத்தை கவரக்கூடிய கண்கள்தான். ஆடுகளை எதிர்பார்த்து நிற்கும் புலியின் கண்களைப் போலவே தொடர்ந்து வரும் வீரர்களை எதிர்பார்த்த அந்த கண்களைக் கண்டே பிரமித்தான் இளஞ்செழியன். ஆனால் படைத்தலைவனுடைய ஆராய்ச்சிக்கு இடம் கொடுக்காமலும் பிரமிப்பை மட்டும் அதிகப்படுத்தும் வகையிலும் அடுத்த நிகழ்ச்சிகள் நடந்தேறின. அந்த வாலிப வீரன் பட்ட மரத்தில் உடலை தாங்கிக் கொண்ட சில வினாடிகளுக்குள்ளாக வேல்கள் பல அவனை நோக்கி பறந்ததன்றி வாட்களை தாங்கிய வீரர்களும் அவனை நோக்கி பாய்ந்தனர். யாரும் உயிரை வினாடியில் இழக்கக்கூடிய அந்த நிலையை மின்னல் வேகத்தில் அந்த வாலிபன் சமாளித்துக் கொண்டதைக் கண்ட இளஞ்செழியன் பிரமிப்பு மேலும் மேலும் உயர்ந்தது. தன்னை நோக்கி வீசப்பட்ட வேல்களிலிருந்து தப்பி சட்டென்று தரையில் உட்கார்ந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் எழுந்துவிட்ட அந்த வாலிபன் அடுத்து பாய்ந்த 4 வீரர்களின் வாட்களை தன் வாளால் சரையல் என்று தடுத்து நிறுத்திவிட்டானாகையால் குறிதவறிய வேல்களில் 2 பின்னிருந்த பட்டமரத்தில் தைத்து கொண்டதன்றி மற்ற வேல்கள் தொலைதூரத்துக்கு அப்பால் சென்று விழுந்தன. அவன் வாளால் தடுத்து நிறுத்தப்பட்ட வீரர்களும் திடீரென தாக்குவதால் உண்டாகக்கூடிய ஆரம்ப வேகத்தை அடியோடு இழந்து விட்டனர். அந்த ஆத்திரத்தில் தடுக்கப்பட்ட தங்கள் வாட்களை பின்னுக்கு உருவி மீண்டும் தாக்க முயன்றபோது அந்த வாலிபன் வாள் நீண்ட கரத்தில் பம்பரம் போல சுழலத் தொடங்கி எதிரிகளை கிட்டே அணுக முடியாத வண்ணம் தூரவே நிறுத்திவிட்டதை கவனித்த படைத்தலைவன் ஆச்சரியத்தால் மூச்சை இழுத்து பிடித்து கொண்டு நின்றான். வாலிபனின் வாள் எதிரிகள் வந்த இடமெல்லாம் அவர்களை தடுத்து வெகு வேகமாக சுழன்ற போது கையில் காலசர்பத்தை பிடித்து சுழற்றினால் இப்படித்தான் இருக்கும் என்று நினைத்த இளஞ்செழியன் அந்த வாலிபனின் வாள் திறத்துக்கு முன்னால் அவனை கொல்ல வந்தவர்கள் எதுவும் செய்ய முடியாமல் தவித்ததையும் அடுத்த 2 வினாடிகளிலேயே இரு வீரர்கள் மாண்டு கீழே விழுந்து விட்டதையும் கவனித்தான். வாலிபன் அத்தனை வேகமாக அத்தனை வீரமாக போராடினாலும் அவனை எதிர்த்த வீரர்களின் தொகையும் தூரத்தே மாளிகையை சுற்றி நின்ற மற்ற வீரர்களும் எந்த நிமிஷத்திலும் அந்த தோப்பிற்கு வந்துவிடலாம் என்பதையும் அறிந்த இளஞ்செழியன் அதற்கு மேலும் சமணத்துறவியின் தடையை லட்சியம் செய்வதோ வாலிபனுக்கு உதவாமல் நிற்பதோ சரியல்ல என்ற தீர்மானத்துடன் மறைந்திருந்த மரத்தடியில் மெல்ல நழுவி இருளடித்து கிடந்த இடங்களின் வழியாக மெல்ல நடந்து அந்த வாலிபன் நின்றிருந்த பட்டமரத்தை அணுக முயன்றான். சமணத்துறவியும் பின்தொடர்ந்து சென்றதல்லாமல் ஏதோ கனவில் நடப்பது போல் நடந்து சென்று கொண்டே, இந்த வாலிபனை எங்கோ இதற்கு முன் பார்த்திருக்கிறேன், ஆனால் எங்கே என்று தம்மைத்தாமே கேட்டுக்கொண்டார். என்ன எண்ணி பார்த்தும் விடை கிடைக்காததால் குழம்பிய சித்தத்துடன் படைத்தலைவனை பின்தொடர்ந்து சென்ற அடிகளை ஒரு இடத்தில் பதுங்கச் செய்த இளஞ்செழியன், அடிகளே, இந்த இடத்திலேயே நில்லும் என்று மெதுவாக கூறினான். எதற்காக? உம்மால் சண்டையிட முடியாது. யார் சொன்னது? நான் பிரம்மானந்தரிடம் வாழ்வித்தை பயின்றவன். சாதாரண சமயமாயிருந்தால் இதை கேட்டு இளஞ்செழியன் ஒன்று வியப்பெய்தியிருப்பான் அல்லது விஷமமாக ஏதாவது பேசியிருப்பான். ஆனால் அந்த சமயத்தில் இருந்த சூழ்நிலை, அந்த வீரவாலிபன் எந்த நிமிடத்திலும் கொல்லப்படலாம் என்ற பயம், இந்த இரண்டின் காரணமாக மேற்கொண்டு எதுவும் பேசாமல் இதர உணர்ச்சிகள் எதற்கும் இடம் கொடாமலும், அப்படியானால் ஒன்று செய்யுங்கள், நான் உம்மை கூப்பிட்டு மற்றவர்களை அழைக்கச் சொன்னதும் நன்றாக இரைந்து கூவி அழையும் என்றான். அடிகள் நிமிடத்தில் விஷயம் என்ன என்பதை ஊகித்து கொண்டு, இல்லாதவர்களைத்தானே கண்டிப்பாய் அழைக்கிறேன் என்று வினவினார். ஆம், ஆனால் கூப்பிட்டதுடன் நிற்க வேண்டாம் என்றான் இளஞ்செழியன். வேறென்ன செய்ய வேண்டும்? குறி தவறியதால் அதோ கிடக்கும் வேல்களில் ஒன்றை எடுத்து யாராவது ஒருவனுக்கு விடுதலை அளித்து விடுகிறேன். இப்படி சொல்லியதோடு நில்லாமல் அடிகள் சற்று தூரத்தில் கிடந்த வேலொன்றையும் எடுக்கச் சென்றவுடன் இளஞ்செழியனும் பதுங்கி பதுங்கி பட்டமரத்துக்கு அருகில் வந்தான். அவன் வருவதற்குள்ளேயே இன்னும் இரண்டு வீரர்களின் இதயத்தை இரத்தத்தை வாலிபனின் வாள் ருசி பார்த்து விடவே நால்வர் மாண்டுவிட்டதால் மற்றவர்கள் மிக மூர்க்கமாக வாலிபனை நெருங்கினார்கள். அந்த சமயத்தில் தன் வாளுடன் மற்றொரு வாளும் எதிரிகள் மீது பாய்வதைக் கண்டு உதவிக்கு வந்தது யாராயிருக்கும் என்பதை கவனிக்க வாலிபன் திரும்பியதும் அந்த அஜாக்கிரதையை பயன்படுத்தி கொண்ட வீரனொருவன் வாலிபன் தோளில் தன் வாளை ஆழ பாய்ச்சிவிட்டான். பட்ட கையில் மீண்டும் கத்தி பட்டதால் ரத்தம் அதிகமாக பிரவாகித்ததை கூட லட்சியம் செய்யாமல் அந்த வாளை தோளிலிருந்து பிடுங்கி எறிந்த வாலிபன் மீண்டும் எதிரிகளை தாக்க முற்பட்டான். அதற்கு முன்பே இளஞ்செழியன் எதிரிகள் இருவரை வெட்டிவிட்டதன்றி மிக நிதானமாக வாலிபனை மறைத்து நின்று கொண்டு பலமான தன் வாளை கரகரவென சுழற்றினான். படைத்தலைவன் நீண்ட வாளில் பட்ட வாட்கள் கிளாங் கிளாங் என்ற ஒலிகளை பரப்பிக்கொண்டு எதிரிகளின் கைகளை விட்டு பறந்தன. வாலிபனால் நால்வர் வெட்டுண்டதன்றி புதிதாக வந்தவனாலும் இரண்டு பேர் போய்விட்டதை கவனித்ததுமே சற்று பயங்கொண்ட வீரர்கள் இளஞ்செழியன் வாள் வேகத்தை கண்டதும் அதிக அச்சம் அடைந்து விட்டார்கள். ஆதலால் ஒரு வினாடி போர் முறையை தளர்த்தவே இகழ்ச்சி புன்முறுவல் கோட்டி படைத்தலைவன், எந்த நாட்டு வீரர்களப்பா நீங்கள்? வாழ்வீச்சிலும் அறவழியை கைவிடாத தமிழ் மண்டலத்தை சேர்ந்தவர்கள்தானா? ஒரு வாலிபனை கொல்ல எத்தனை வீரர்கள்! சரி சரி, வாருங்கள், உங்கள் மூதாதையர்கள் உங்களுக்காக நரகத்தில் காத்து கிடக்கிறார்கள் என்று அழைத்து மீண்டும் போரிட வாளை உயர்த்தினான். அவன் ஏளனத்தைக் கண்டு பயத்துடன் வியப்பும் அடைந்த வீரர்களில் இருவர் நேராக நின்று இவனுடன் போராடுவதால் பயனில்லை என்று தீர்மானித்து சற்று எட்ட சென்று பின்புறமாக அணுக முயலவே அந்த காடே அலறும்படியாக இறைந்தான் படைத்தலைவன். யாரங்கே? இவர்கள் மீது வேலெறிந்து கொன்றுவிடு, மறைந்திருக்கும் நமது வீரர்களை வரச்சொல் என்று. இந்த இரைச்சல் வெறும் பயமுறுத்தல் என்று முதலில் எதிரிகள் நம்பினாலும் அடுத்த வினாடி இருளிலிருந்து துறவியார் எறிந்த வேல் ஒருவனை தாக்கி மாய்த்துவிடவே படைத்தலைவன் கூச்சல் வெறும் புரட்டல்ல என்று நினைத்து திரும்பியோட முற்பட்டார்கள். அவர்கள் ஓடியதற்கு காரணமும் இருந்தது. படைத்தலைவன் கூச்சல் போட்ட சில வினாடிகளில் அந்த கூச்சலுக்கு ஆண்டவனே செவிசாய்த்து வீரர்களை அனுப்பியது போல பல வீரர்கள் வரும் காலடி சத்தமும் மரக்கூட்டத்துக்கு அப்பால் கேட்டது. தான் கூப்பிட்டதும் கூப்பிடாததுமாக உதவிக்கு வரும் வீரர்கள் யார் என்பதை புரிந்து கொள்ள முடியாத இளஞ்செழியன் இரத்தத்தால் நனைந்த கையுடன் நின்ற அந்த வாலிபனை தன்னை தொடரும்படி சைகை காட்டி அழைத்துச் சென்று சமண துறவியுடனும் வாலிபனுடனும் மற்றொரு மரத்தடியில் மறைந்து கொண்டான். அவன் மறைந்த சில வினாடிகளுக்குள் வீரர்கள் பலர் சண்டை நடந்த அந்த இடத்துக்கு வரத்தான் செய்தார்கள். அந்த வீரர் கூட்டத்துக்கு முன்னால் வந்து சண்டையில் வீழ்ந்து கிடந்தவர்களை கூர்ந்து நோக்கியவனை கண்டதும் ஓரளவு அதிர்ச்சியை இளஞ்செழியன் மட்டுமின்றி துறவியார் கூட அடைந்தார். பக்கத்திலே காவலர் பிடித்திருந்த பந்தங்களின் வெளிச்சத்திலே இருங்கோவேளின் வஞ்சக கண்கள் மிக தெளிவாக தெரிந்தன. செத்து கிடந்த வீரர்களில் ஒருவனை காலால் உதைத்துவிட்டு தன் பக்கத்தில் நின்றிருந்தவர்களை திரும்பி நோக்கிய அந்த வஞ்சக விழிகளில் அந்த சமயத்தில் குரூரமும் பரிபூரணமாக கலந்திருந்தது. அந்த குரூரம் அவன் உதிர்த்த சுடு சொற்களிலும் நன்றாக தொனித்தது. இதற்கென்ன அர்த்தம் என்று வினவினான் இருங்கோவேள் கடுங்கோபத்துடன். கூட வந்திருந்த காவலர்களின் தலைவனைப் போல் தோன்றிய ஒருவன் பதில் சொன்னான், இங்கு சண்டை நடந்திருக்கிறது போல தெரிகிறது என்று. இருங்கோவேளின் கண்கள் நெருப்பை கக்கின. அப்படியானால் இரும்பிடர் தலையான் இங்கு வந்திருக்க வேண்டும் என்ற சுடுசொற்களும் அவன் வாயிலிருந்து உதிர்ந்தன. மன்னர் எண்ணுவது சரியல்ல என்றான் காவலர் தலைவன். ஏன் சரியல்ல? இரும்பிடர் தலையார் இருக்குமிடத்தை சுற்றி ஒற்றர்களை நிறுத்தி இருக்கிறேன். அவர்கள் கண்ணில் படாமல் அவர் வெளியே வர முடியாது. ஒற்றர்கள் ஏமாறவில்லை என்பது உனக்கெப்படி தெரியும்? இந்த மாளிகைக்கு தீ வைக்க வரும் முன்பு அவர் இல்லத்தை கவனித்துவிட்டுத்தான் வந்தேன். பின் யார் இங்கு போராடி இருக்க முடியும்? அதுதான் புரியவில்லை. ஆனால் சிறையில் இருப்பவன் தப்பியிருக்க முடியாது. ஏன்? அவன் அறையில் இருக்கும்போதே அவன் மீது பாய்ந்து அவனை கட்டி போட்டோம். பிறகுதான் தீ வைத்தோம். தீ வைத்த பின்புதான் நீ என்னை தேடி வந்து விட்டாயே. அந்த சமயத்தில் அவன் தப்பியிருந்தால்? கைகால் கட்டப்பட்டவன் முதலில் அதிலிருந்து விடுபட வேண்டும். அது எளிதல்ல. அப்படியே விடுபட்டாலும் தீயை தாண்ட வேண்டும். அதை தாண்டினாலும் சுற்றி நின்ற காவலரை தாண்ட வேண்டும். இத்தனை கஷ்டங்களையும் ஒரு வாலிபன் தாண்ட வேண்டுமானால் அவன் தெய்வ பிறவியாயிருக்க வேண்டும். காவலர் தலைவன் அத்தனை தூரம் உறுதி கூறியும் இருங்கோவேளுக்கு நம்பிக்கை பிறக்காததால், இந்த சண்டைக்கு காரணம் தெரியவில்லையே. இங்கு மாண்டு கிடப்பவர்களும் நம் மாளிகை காவல் புரிய அனுப்பிய வீரர் கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள்தானே?
என்று சொல்லியதல்லாமல், வாருங்கள் என்று அவர்களை அழைத்து கொண்டு தீப்பிடித்து பெரும் சத்தத்துடன் கட்டைகள் வெடிக்க எரிந்து கொண்டிருந்த மாளிகையை நோக்கி வேகமாக நடந்தான். அவன் பேசியதையெல்லாம் ஒன்றுவிடாமல் கேட்ட இளஞ்செழியன் சமண துறவியை நோக்கி, அந்த பாதகன் நம்பவில்லை அடிகளே, விஷயம் தெரிந்தால் இந்த வாலிபனை விடமாட்டான் என்றான். ஆம் என்று தலையை ஆட்டினார் அடிகள். கையில் இருந்த காயத்தால் அதிக ரத்தம் விரயமானதன் விளைவாக மெல்ல மெல்ல சோர்வடைந்த வாலிபனை நோக்கிய படைத்தலைவன், அடிகளே, இந்த வாலிபனுக்கு சீக்கிரம் சிகிச்சை செய்தாக வேண்டும். நமது மடத்துக்கு போகலாமா என்று கேட்டான். வாலிபனை காப்பாற்றுவதானால் அங்கு போக வேண்டாம் என்றார் அடிகள். இருங்கோவேளின் வீரர்கள் மடத்தைச் சுற்றி காவல் புரிவதுதான் உங்களுக்கு தெரியும். ஆமாம், தவிர நாம் இருவரும் ஓடிப்போய்விட்ட விஷயமும் இத்தனை நேரம் தெரிந்திருக்கும். உண்மைதான். ஆகவே அங்கு செல்வது வாலிபனை மாத்திரமின்றி நம்மையும் இருங்கோவேளின் கையில் ஒப்படைப்பது போலத்தான். அதற்கு பதில் அத்தனை தூரம் நடக்காமல் இங்கேயே இருங்கோவேளிடம் தலையை நீட்டிவிடலாம். சமணத்துறவியின் தர்க்க ரீதியான பேச்சும் அசந்தர்ப்பமான நகைச்சுவையையும் ரசிக்காத படைத்தலைவன், வேறு என்னதான் வழி என்று வினவினான். சற்று தூரம் போய் வடக்கு புறம் திரும்பினால் நமது மடத்திலிருந்து சில வீடுகள் தள்ளி ஒரு பழைய மாளிகை இருக்கிறது. அதிக நாளாக பழுது பார்க்காத இடம்தான். ஆனால் அங்கு நமது மடத்து சீடர் ஒருவர் இருக்கிறார். அந்த இடத்துக்கு யாரும் வரமாட்டார்கள் என்றார் அடிகள். அப்படியானால் அங்கு அழைத்துச் செல்லும் என்று உத்தரவிட்ட இளஞ்செழியன் மயக்கமடையும் நிலைக்கு வந்த வாலிபனை தமது வலதுகரத்தால் பலமாக அணைத்து அழைத்து கொண்டு நடந்தான். அடிகள் மரக்கூட்டங்களின் நிழலடித்த இடங்களிலேயே அவ்விருவரையும் மிக ஜாக்கிரதையாக அழைத்துச் சென்றார். வாலிபனும் இளஞ்செழியனும் இருங்கோவேளின் வீரர்களுடன் போரிட்ட இடத்துக்கும் பழைய மாளிகை இருந்த இடத்துக்கும் தூரம் சற்று அதிகமென்றாலும் சமணத்துறவி எதிரிகளின் கண்களில் படாதிருக்க அவர்களை அம்பிராவதி நதிக்கரை இருந்த புதர்களின் ஒற்றையடி பாதையில் சுற்று வழியாக அழைத்துச் சென்றதால் தூரம் மிக அதிகமாக வளர்ந்தது. சோர்ந்து கிடந்த வாலிபன் எதிரே தெரிந்த பாழடைந்த மாளிகையை கண்டதும் ஆறுதல் நிரம்பிய பெருமூச்சு விட்டான். அடுத்த வினாடி மயக்கமுற்று தரையிலும் சாய்ந்தான். துறவியாரே, வாலிபன் மயக்கமுற்று விட்டான் என்று கீழே தன் கையிலிருந்து நழுவி கொண்டிருந்த வாலிபனை காட்டிய படைத்தலைவன் அவனை மெல்ல இரு கைகளாலும் தூக்கி கொண்டான். இப்படி கொண்டு வாரும் என்று கூறிக்கொண்டே மாளிகை வாயிற்படிக்கு வந்த சமணத்துறவி கதவை பலமாக 3 முறை இடித்தார். சற்று நேரத்தில் கதவை திறந்தாள் ஒரு பெண். அந்த பெண்ணை கண்டதும் மிதமிஞ்சிய ஆச்சரியமடைந்து சமண அடிகள் மட்டுமல்ல, எதிர்பாராத இந்த சந்திப்பால் இளஞ்செழியனும் வியப்படைந்து, இன்பவல்லி நீயா என்று கூவினான். யார், நீங்களா? இங்கெங்கு வந்தீர்கள் என்று இன்பவல்லியும் ஆச்சரியத்தால் திறந்த பவள வாயில் நன்முத்துகளை காட்டிக்கொண்டே வினவினாள். பேச நேரமில்லை, கதவை திற என்றான் இளஞ்செழியன். இன்பவல்லி அவன் கையிலிருந்த சுமையை கவனித்தாள். அந்த சுமையிலிருந்து சொட்டிக் கொண்டிருந்த இரத்தத்தையும் கவனித்தாள். சரி சரி, உள்ளே வாருங்கள் என்று கூறி அவர்களை அழைத்து கொண்டு கதவை தாளிட்டு விட்டு உள்ளே சென்றாள். அவள் உள்ளே முன்கூடத்துக்கு வரும் முன்பே வெளியே குதிரைகளின் குளம்படி சத்தம் பலமாக கேட்டது. வாயிலில் பலர் இறங்கும் அரவமும் அவர்கள் காதில் விழவே ஒரு முறை இளஞ்செழியனையும் அவன் கரத்தில் கிடந்த வாலிபனின் பசுந்தளிர் முகத்தையும் கவனித்தாள் இன்பவல்லி. பட்ட மரத்திலிருந்து சற்று முன்புதான் தப்பியது இந்த பசுந்தளிர் இன்பவல்லி, இதுவும் பட்டுப்போகக்கூடாது என்றான் இளஞ்செழியன். அவன் கருத்தை புரிந்து கொண்டாள் இன்பவல்லி. நீங்கள் கூடத்தை தாண்டிச் சென்றால் பக்கத்தில் ஓர் அறை இருக்கும். அதன் மஞ்சத்தில் அவரை படுக்க வையுங்கள். வருகிறவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு மீண்டும் திரும்பிச் சென்று கதவை திறந்து கொண்டு வாயிற்படியில் நின்றாள். அவள் வாயில்படியில் நிற்பதற்கும் வாயிலில் குதிரை வீரர்கள் வந்து குதிப்பதற்கும் நேரம் சரியாக இருந்தது. யார் நீங்கள் என்று கேட்டாள் இன்பவல்லி. சோழ நாட்டு வீரர்கள் என்றான் காவலர் தலைவன். இங்கென்ன வேலை? ஒரு வாலிபனை துரத்தி வந்தோம். அதற்கு இத்தனை பேர் தேவையா? இகழ்ச்சியுடன் கேட்டாள் இன்பவல்லி. அதிகமாக பேச நேரமில்லை. இங்கு காயமடைந்த வாலிபன் யாராவது வந்தானா என்று அதிகாரத்துடன் கேட்டான் காவலர் தலைவன். யாரும் வரவில்லை. எங்குதான் அப்படி மாயமாய் மறைந்திருப்பான் என்று சற்று உரக்கவே தன்னை கேட்டுக்கொண்ட காவலர் தலைவன் ஏதும் புரியாததால் குழப்பமடைந்து ஏதோ யோசனையில் தலையை கீழே தொங்க போட்டு கொண்டான். அவ்வளவுதான். தரையில் நிலைத்த கண்களில் சொல்லவொண்ணா கோபம் எழுந்து தாண்டவமாடியது. படபடப்பால் உதடுகள் துடித்தன. அவன் காலடியில் பின்னிலவின் வெளிச்சத்தில் பாழடைந்த மண்டபமாதலால் மேற்கூரை இல்லாமல் வெறும் தூண்களே நின்றிருந்த வாயில் தாழ்வாரத்தில் செக்கச் செவேல் என்று தெரிந்தது ஒரு இரத்தத் துளி. சற்று விலகி நின்று பார்த்தான் காவலர் தலைவன். இரத்த துளிகள் வெளியிலிருந்து தொடர்ச்சியாக வந்து வாயிற்படி அருகில் நின்றன. அந்த துளிகளையும் நோக்கி இன்பவல்லியின் கண்களையும் ஏறெடுத்து நோக்கிய காவலர் தலைவனின் கண்களில் மட்டுமின்றி இதழ்களிலும் குரூர சாயை பலமாக படர்ந்தது. அத்தியாயம் 22 நிறைவடைந்தது.